நிமோனியாவும் வீசிங்கும் ஒரே மாதிரி தான் மூச்சு வாங்கும். மொய் மொயின்னு அந்த ஃப்ளூட் மாதிரி சத்தம் கேட்டுச்சு அப்படின்னா அது இன்வேரியபிளி வீசிங் தான்.
ம்.
அது வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் செகண்ட் ஸ்டேஜ்ல கேட்கும். மூணாவது ஸ்டேஜ்ல சத்தமே கேட்காது. அப்போ வந்து நீங்க உங்களுக்கு வீசிங்கா அது நிமோனியாவான்னு கண்டுபிடிக்க முடியாது. பட் ஃபர்ஸ்ட் எபிசோடு வந்து நம்ம எப்படியுமே தைரியமா வீசிங்னு வீட்டுல வச்சுக்க முடியாது.
ம்.
ஏன்னா அது நிமோனியாவா இருந்தா அது உயிருக்கு ஆபத்தா இருக்கும். ஏன்னா நிமோனியாவும் இந்த சீசன்ல தான் குவைட் காமன்.
ஓ!
சோ அதனால வந்து குழந்தை மூச்சு திணறது, லிப்ஸ் எல்லாம் ப்ளூ ஆயிருச்சு, ஆள் ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப வேர்த்து போச்சு, கை கால்லாம் சில்லுன்னு இருக்கு, வெயிட் பண்ணவே வெயிட் பண்ணாதீங்க. இமிடியேட்டா எமர்ஜென்சி ரூமுக்கு பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போங்க. ஏற்கனவே வீசிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க அம்மாக்கே யூஸ்வலா தெரிஞ்சிரும், ஓகே இப்ப ஆரம்பிக்க போகுது வீசிங் அப்படின்னு.
ம்.
அப்ப நான் சொன்ன மாதிரி அந்த ப்ரிவென்டாஸ்ல அவங்க தைரியமா வீட்டுல வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த இன்ஹேலர் வந்து இந்த காலகட்டத்தில அந்த பசங்க கையில வச்சுக்கிறது நல்லதா?
ஆமா, எல்லாரும் வச்சிருப்பாங்க. டாக்டர்ஸ் ரெகுலரா கன்சல்ட் பண்றவங்க, சீசனா அவங்களுக்கு வீசிங் வரக்கூடியவங்க, அவங்களுக்கே தெரியும் எப்படி யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு ஊது குழாய் ஒண்ணு இருக்கும் சார், அது வந்து பீக் ஃப்ளோ மீட்டர்னு சொல்லுவோம்.
ம்.
அதை வந்து அந்த குழந்தைக்கு அவங்க டாக்டர் செட் பண்ணி கொடுத்திருப்பாங்க. அதாவது இந்த ரெட், எல்லோ, கிரீன்.
ம்.
அது வந்து கிரீன் இருந்துச்சுன்னா ஓகே என் குழந்தைக்கு வீசிங் இல்ல, குழந்தைய ஊத சொல்லணும் அம்மாவே. ஊத சொல்லிட்டு அது கிரீன் வரையும் கரெக்டா போச்சுன்னா குழந்தைக்கு வீசிங் இல்ல. எல்லோ வந்துருச்சு அப்படின்னா ஓகே குழந்தை வந்து வீசிங் ஆரம்பிச்சிருச்சு, நான் வந்து இன்ஹேலர் யூஸ் பண்ணணும்.
ம்.
எந்த இன்ஹேலர் எவ்வளவு அளவு அந்த குழந்தைக்கு யூஸ் பண்ணணும். அப்புறம் திருப்பி செக் பண்ணும்போது அது கிரீனுக்கு வந்துருச்சுன்னா ஓகே குழந்தை நல்லா ஆயிடுச்சு அப்படிங்கறத அவங்க அப்ஜெக்டிவா டெஸ்ட்டை வச்சு அவங்களே கண்டுபிடிச்சுக்கலாம். ரெட்டுக்கு வந்துருச்சு அப்படின்னா அவங்க ஃபர்தரா ட்ரீட் பண்ண முடியாது, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போய் ட்ரீட் பண்ணணும்.
ம்.
சோ எந்த குழந்தை எந்த ஸ்டேஜ்ல அந்த சீசன்ல இருக்கு அப்படிங்கிறது ரெகுலர் வீசர்ஸோட அம்மாக்களுக்கு யூஸ்வலா தெரியும்.
இப்ப வீசிங்கிறது குணப்படுத்தக்கூடிய நோயா?
குழந்தைங்களுக்கு வர வீசிங் வந்து இன்வேரியபிளி சரியா போயிடும். அது அடல்ட்ஹுட் ஆஸ்மா கிடையாது. அடல்ட்ல வந்து ஆஸ்மா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா சரிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனா குழந்தைங்களுக்கு வர வீசிங் வளர வளர தொண்ணூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தானே சரியா போயிடும். ஒரு மைல்டு ஃபார்ம்ல தான் அலர்ஜி வெளியாகுமே தவிர வீசிங் நல்லா குறைஞ்சு போயிடும். அது வளர்ச்சினால உள்ள ஏற்படக்கூடிய ஒரு அட்வான்டேஜ். அடுத்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம வந்து மழைக்காலங்கள்ல வெளியில குழந்தைங்களை போக விட மாட்டோம். வீட்டுக்குள்ளேயே உட்காரு, மழை பெய்யுது.
பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கு.
ஆஹ் சாதாரணமா பாத்தீங்கன்னா டெய்லியே வெயில் காலத்துலயே பிசிக்கல் ஆக்டிவிட்டி கம்மியா போச்சு. அதையும் மீறி விளையாட போற குழந்தைங்களுக்கு மழை காலத்துல வெளியில விட மாட்டோம். சோ அதனால என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு உள்ளுக்குள்ள உட்காந்து முதல்ல ஒரே மொபைல் தான், டிவி மொபைல் இதே இருக்கும்.
ம்.
அதே மாதிரி டிவி பார்க்கும்போது மொபைல் பார்க்கும்போது யாராவது ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அதனால வெயிட் அதிகரிக்கக்கூடிய ஒரு அபாயம் உண்டு. சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா குழந்தைங்களை உள்ளுக்குள்ளேயே விளையாடுறதுக்கு அலோவ் பண்ணணும். எத்தனையோ indoor games with physical activity, அது வந்து உட்காந்து எழுந்திருக்கிறது, சர்க்கிள்குள்ள உள்ள வெளியே, இந்த மாதிரி குட்டி குட்டி கேம்ஸ் பிடி பீரியட்ல நின்னுட்டே விளையாடக்கூடிய கேம்ஸ் எல்லாம் இருக்கியா, அதை யாராவது ஒரு அடல்ட் ஆர்கனைஸ் பண்ணி வீட்டுக்குள்ளேயே ஒரு ஒரு மணி நேரம் நல்ல வேர்க்க விறுவிறுக்க இது பண்ணணும்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து வெயில் இருக்கும்போது மழை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, கொசுக்கள் வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரம் மழை இல்லாதப்ப வெளியில போய் விளையாடிட்டு வர்றதுக்கு தைரியமா அலோவ் பண்ணணும். மஸ்கிட்டோ ரிப்பல்லன்ஸ், ஃபுல் கை ஷர்ட், ஃபுல் பேண்ட் அந்த மாதிரி போட்டு ஒரு ஒரு மணி நேரம் விளையாடிட்டு வா கொசுக்கள் வர்றதுக்கு முன்னாடி அப்படிங்கறத எப்பெல்லாம் பாசிபிளோ அப்ப வந்து அலோவ் பண்ணணும். அதிகமா ஸ்நாக்ஸ், ஜங்க் ஃபுட்ஸ் வீட்டுக்குள்ளேயே இருக்காங்கிறதுனால எக்ஸ்ட்ராவா கொடுக்கறத நிச்சயமா தவிர்த்துக்கணும். இது மூணும் அவங்கவுங்களுக்கு அந்த சீசன்ல சடனா இன்க்ரீஸ் இன் வெயிட் வராம குழந்தைங்களை பாத்துக்கும்.
இதே மாதிரி இன்னும் இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.